Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது டீ வித் பாலிடிக்ஸ்.
ஸ்ட்ராங்கா பாலிடிக்ஸ், லைட்டா டீ.
வினேஷ் போகத்தை ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
அதாவது இன்னைக்கு டீ வித் பாலிடிக்ஸ்ல பாலிடிக்ஸ் இன் ஸ்போர்ட்ஸ் பத்தி பேச போறோம்.
வினேஷ் போகத் இவங்க 50 கிலோ எடை கொண்ட பிரிவுல மல்யுத்த வீராங்கனை. இவங்க மல்யுத்த போட்டியில கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. செமிஃபைனல் வரைக்கும் போயிட்டாங்க. செமிஃபைனலுக்கு அப்புறமா இவங்களோட எடையில 100 கிராம் கூடி இருக்கிறதா சொல்லி இவங்களை தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு கேள்வி, அப்படியெல்லாம் வந்து 100 கிராம் கூட்டினதுக்கெல்லாம் ஒலிம்பிக்ஸ்ல இருந்துலாம் தகுதி நீக்கம் பண்ண முடியுமா?
பண்ணிட்டாங்கல்ல,
அதான் பண்ணிட்டாங்க. அந்த விதி என்ன? ஒரு 100 கிராம் தானே.
ஆமா பண்ணியிருக்காங்க. பண்ணக்கூடிய விதிகள்லாம் இருக்கு, விதிமுறைப்படி தான் நடந்திருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இவங்க வந்து 50 கிலோ பிரிவு, 50 கிலோ மல்யுத்த பிரிவில் கலந்துருக்காங்க. இதுக்கு அடுத்து 53 ஒன்று இருக்கு. இப்படி தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கூடி மொத்தம் 6 பிரிவுகள் இருக்கு. இதில் இந்த ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் என்னன்னா, 2 நாளாக ஸ்போர்ட் நடக்கு. முத நாள் வந்து ப்ரிலிமினரி, காலிறுதிக்கு முந்தைய சுற்று, காலிறுதி, அரையிறுதி, இந்த 3 சுற்று நடக்குது. மறுநாள் ஃபைனல்ஸ் நடக்குது. வெண்கல போட்டிக்கான போட்டிகளும் மறுநாள் நடக்குது. இந்த 2 நாளும் அவங்க வந்து ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க. இந்த 2
இல்ல இப்போ ரூல்ஸ் அவங்க வச்சிருக்காங்க, ஓகே. ஆனா ஃபர்ஸ்ட் டேவே வந்து அவங்க எவ்வளவு வெயிட் இருப்பாங்க அப்படின்னு வந்து செக் பண்ணிட்டு தானே அப்போ அனுப்புவாங்க. அப்போ அவங்க 50 கிலோ தானே இருந்திருப்பாங்க.
ஆமா, முத நாளும் செக் பண்ணுவாங்க. அதான் முத நாளும் செக் பண்ணுவாங்க, ரெண்டாவது நாளும் செக் பண்ணுவாங்க. முத நாள் தோத்தாச்சுன்னா ரெண்டாவது நாள் கிடையாது.
ம்.
நீங்க முத நாள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது நாள் நீங்க வந்து செக் பண்ணணும். செக் பண்ணி அந்த வெயிட்டுக்குள்ள இருக்கணும். இவங்க வந்து முத நாள் செக் பண்ணியிருக்காங்க, அந்த வெயிட்டுக்குள்ள இருந்திருக்காங்க.
ஆனா ஒரே நாள்ல எப்படி எடை கூடிரும்? இந்த செக் வந்து எப்படி
அதெல்லாம் வந்து கூடிரும். இவங்களுடைய நேச்சுரல் வெயிட் வந்து நமக்கு 57 கிலோ. இவங்களுடைய நேச்சுரல் வெயிட் அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு.
ம்.
ஆனால் வந்து இவங்க முதல்ல இவங்க ஏற்கனவே இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குது.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த குறிப்பாக இந்த ஸ்போர்ட்ல வருது. ஏன் வருதுன்னா, ஒரு 6 பிரிவு தான் இருக்கு. அதனால 6 பிரிவு இருக்குங்கிறதுனால இவங்களோட நேச்சுரல் வெயிட்டுக்குள்ள ஃபிட் பண்ண முடியாத போது, இப்போ நான் நேச்சுரல் வெயிட்டே 65 கிலோன்னு வச்சுக்கிடுவோம்.
6 பிரிவுங்கிறது நீங்க சொல்றது வந்து 50 கிலோ, 54 கிலோ, 55 கிலோ, அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி 6 பிரிவு.
ஒலிம்பிக் ஆமா, 6 பிரிவு தான் இருக்கு.
ஓகே.
இப்போ இந்த என்னோட நேச்சுரல் வெயிட் 75 கிலோன்னு வச்சுக்கிடுவோம்.
ம்.
இப்போ நேச்சுரல் வெயிட் 75 கிலோன்னா ஒரு 76 கிலோ பிரிவு என்னால் போட்டியிட முடியும். இப்போ 76 கிலோ இல்லை, 80 கிலோவில் தான் இருக்கு.
ம். ம்.
75 ரேஞ்சுக்குள்ள இல்லை, 80 கிலோவில் ஒரு பிரிவு இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து 70 கிலோவில் தான் ஒரு பிரிவு இருக்குன்னா, இப்போ நேச்சுரல் வெயிட் 75 இருக்கக்கூடிய ஒருத்தரோட எப்படி வந்து போட்டியிட முடியும்? அவர் வந்து ஒன்று 70க்கு போகணும் அல்லது 80க்கு போகணும்.
இல்லைன்னா 80க்கு போகணும். ஓகே.
80க்கு போனால் அதில் உள்ள சிக்கல் என்னன்னா, அவரை விட நல்ல வலு உள்ளவங்க இருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த வலு உள்ளவங்களோட இவர் போய் மல்யுத்தம் போட்டு சண்டை போடணும். அப்போ இவருக்கு வந்து அது வீக்னஸ், வெயிட் ரெடியூஸ் பண்ணுவாங்க.
அப்போ அதுக்கு பதில் நம்ம வந்து வெயிட்டை வந்து
அப்போ வெயிட் ரெடியூஸ் பண்றதுக்கு என்ன செய்வாங்கன்னா, உடல்ல இருக்கிற நீர்ச்சத்து இது எல்லாமே வந்து குறைப்பாங்க.
ம் ம்
இதெல்லாம் குறைப்பாங்க. இன்னொன்று, ரெகுலர் ஸ்போர்ட் விளையாடுறவங்க வந்து உடல் எடையை குறைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ரெகுலராக ஸ்போர்ட் விளையாடாதவங்க ஒரு ரெகுலராக வாக்கிங் போகிறாங்க, ஸ்போர்ட்டே இல்லாதவங்க, உடல் ஆக்டிவிட்டி இல்லாதவங்க ஒரு 3 மாதம் வாக்கிங் போனால் கூட குறைஞ்சிரும். ஒரு 3 மாதம் ஸ்கிப்பிங், ஒரு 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 மாதம் ஸ்கிப்பிங், ஒரு மாதம் இல்லை, ஒரு வாரத்திலேயே வந்து குறைஞ்சிரும். ஆனால் ரெகுலராக ஸ்போர்ட் விளையாடுறவங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரியான குறிப்பாக பாடி ஸ்போர்ட்டு, குத்து சண்டை, இந்த மாதிரி மல்யுத்தம் போன்ற பாடி ஸ்போர்ட் விளையாடுறவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக குறையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்டுங்கிறதே அவங்களுக்கு இருக்காது.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஃபிட்டாக இருப்பாங்கிறதுனால அவங்களால வந்து நேச்சுரல் வெயிட்ல இருந்து குறைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஆனால் இவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இவங்க கஷ்டப்பட்டு தான் குறைச்சிருக்காங்க.
ம். குறைச்சு.
53 கிலோ பிரிவு தான் இவங்களோட நேச்சுரல். போன இதுலலாம் இவங்க 53 கிலோ பிரிவுல தான் போட்டிட்டு இருக்காங்க. இந்த முறை வந்து 53 கிலோவுக்கும் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க இன்னொரு வீராங்கனை, அவங்க இப்பதான் 20 வயசு வீராங்கனை, இப்போ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லாம் ஜெயிச்சதுனால அந்த பெண் வந்து 53 கிலோ பிரிவுல அவங்க தகுதி பெற்றுட்டாங்க.
ஓகே.
அதனால இவங்க அங்க போக முடியல. அதனால 50 கிலோவுக்கு தன்னை ஃபிட் பண்றதுக்கு பார்த்துருக்காங்க.
ம்.
ஃபிட் பண்ணி முத நாள்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க. ஒர்க் அவுட் பண்ணி கரெக்டா ஃபிட் ஆயிட்டு ரெண்டாவது
சரி, இப்போ வந்து இந்த மாதிரி இவங்க வந்து போகும்போதே முதல் நாள்ல ஃபிட் ஆகி அவங்க ஃபிட் பண்ணிக்கிட்டாங்க. 50 கிலோல ஃபிட் பண்ணி அவங்க போயிட்டாங்க. போயிட்டுட்டு அப்படிதான் வந்து அவங்க டிராவல் பண்ணி செமி ஃபைனல்ஸ்க்கு வரைக்கும் போயிருக்காங்க.
பண்ணி போயிட்டாங்க.
இப்ப இவங்களுக்கு வந்து இப்ப இது இந்த மாதிரி வந்து ஒரு திடீர்னு, அதாவது ஒரு 100 கிராம் வெயிட் கெயின் ஆகுறது வந்து யூஸ்வலா நார்மல் தான்.
100 கிராம் ஆகல, அவங்களுக்கு 100 கிராம் ஆகல.
ம்.
முத நாள் வந்து 49 புள்ளி சில்லறா வந்துட்டு முத நாள் வெயிட் பண்ணும்போது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது காலையில், அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃப்ளூயிடு எல்லாம் எடுத்து புரோட்டீனு கார்போஹைட்ரேட் எல்லாம் எடுத்திருப்பாங்க. 3 சண்டை போட்டிருக்காங்க.
ம்.
மூணு போட்டியில் கலந்துருக்காங்க.
தொடர்ந்து ஒரே நாள்ல 8 மணி நேரம் சண்டை போட்டிருக்காங்க.
ஆமாம், ஒரே நாளில் 3 போட்டியில் கலந்து, ஆமாம், 3 போட்டியில் கலந்துக்கிடும் போது அதற்கான எல்லா உணவும் அவங்க தேவையான உணவும் எடுத்துக்கிடுவாங்க. அப்போ எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சு, 2 கிலோ கூடியிருக்கு. செமிஃபைனல் முடிஞ்சு பார்க்கும்போது அவங்க 2 கிலோ கூடியிருக்காங்க. அப்போ அன்னைக்கு நைட்டுல இருந்து, அதாவது நேற்று அந்த செமிஃபைனல் முடிஞ்ச நாள் நைட்ல இருந்து, செவ்வாய்க்கிழமை நைட்ல இருந்து வெயிட்டை குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே, இப்போ இந்த வெயிட் கூடி இருக்கு இல்லையா? வெயிட் கூடி இருக்கிறது இப்போ அவங்களா போய் எதையுமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ஒரு வீரரா இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு டயட்டிஷியன், அவங்களுக்குன்னு ஒரு டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அனுப்பதான் செஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட கைடன்ஸ்க்கு கீழே தானே அவங்க சாப்பிட்டுருப்பாங்க.
ஆமா,
ஏன்னா நம்ம சாப்பிட்ற மாதிரி சும்மா பொத்தாம் பொதுவா போயிட்டு பிஸ்கெட்டை சாப்பிடலாம், அதை சாப்பிடலாம், அப்படி சாப்பிட மாட்டாங்க இல்லையா?
அப்படி சாப்பிட மாட்டாங்க. கால்குலேட் பண்ணி தான்.
கால்குலேட் பண்ணி அப்ப அந்த கால்குலேஷன் வந்து எங்க மிஸ் ஆயிருக்கும்? அப்ப இது வந்து டயட்டிஷியனும் டாக்டர்ஸும் தான் தவறு பண்ணிருக்கலாமா?
இதுலயும் வந்து ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
117 வீரர்கள் போயிருக்காங்க ஒலிம்பிக்ஸுக்கு இந்தியாவிலிருந்து.
ம்.
அந்த 117 பேருக்கு ரெண்டே ரெண்டு டயட்டீஷியன் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆ.
அந்த 2 டயட்டீஷியன் வந்து 117 பேருக்கு 2 டயட்டீஷியன் வந்து செக் பண்ண முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அவங்க வந்து அட்வைஸ் சொல்றதோட மொத்தமா இதை சாப்பிடுங்க அப்படின்னு ஓரளவுக்கு ஒரு ஜென்ரலா இருக்கு.
ஆமா. ஏன்னா சில போட்டிகளுக்கு மட்டும்தான் வந்து வெயிட் கெயின் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருக்கு.
ஆமா, மத்த அது கிடையாது.
இப்ப ரன்னிங்க்குலாம் அது மாதிரிலாம் கிடையாது.
பெரும்பான்மையான போட்டிகளும் கிடையாது. ரன்னிங் இருக்காது, ஹாக்கிக்கு இருக்காது, துப்பாக்கி சண்டைக்கு துப்பாக்கி சூடுக்கு இருக்காது, இந்த மாதிரி வில்வித்தைக்கு இருக்காது.
ஹாக்கிக்கு இருக்காது. கரெக்ட். சரி, நிறைய விளையாட்டு இப்ப கிரிக்கெட் மட்டும்தான் ஃபேமஸா இருக்கு. மத்த விளையாட்டுகளுக்கு வந்து கவனம் செலுத்துறது இல்ல மக்கள்.
ஆமா,
மத்த விளையாட்டுகள் மேல கவனம் செலுத்தணும், இந்தியாவுக்கு நிறைய பதக்கம் வாங்கணும்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கக்குள்ள இப்படி கவர்மெண்ட் வந்து 117 பேர் அனுப்புறாங்க, வீரர்கள் அனுப்புறாங்களா, அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு டயட்டிஷியன் மட்டும் அனுப்புறது எப்படி சரியா இருக்க முடியும்?
அது அந்த அந்த நிச்சயமா நிச்சயமா இந்தியாவில் வந்து நீங்க ஸ்போர்ட்டுக்கு நம்ம கவர்மெண்ட் கொடுக்குற இந்த முக்கியத்துவம் இருக்குல்ல, அல்லது முக்கியத்துவம் இன்மை, அது எப்பவுமே பிரச்சனையாக தான் இருக்கு.
அது கவர்மெண்டோட குறைபாடு தானே.
இப்போ அமெரிக்காவை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா தான் டாமினேட் பண்ணுது எல்லா ஒலிம்பிக்ஸையும். இப்போ அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக சீனாவும் டாமினேட் பண்றாங்க. அமெரிக்காவுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அமெரிக்காவில் பயிற்சி பெறும்போது அமெரிக்க வீரர்கள் என்ன உணவு எடுத்துக்கிட்டாங்களோ அந்த உணவு இவங்களுடைய இங்க எந்த ஒலிம்பிக்ஸ் போனாலும் அல்லது எங்க ஒலிம்பிக்ஸ் எங்க போட்டி போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் அந்த உணவு அமெரிக்காவில் அவங்க பயிற்சி எடுக்கும்போது என்ன உணவு மேற்கொண்டாங்க, உணவு சாப்பிட்டாங்களோ அந்த உணவை வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஆனால் நமக்கு அப்படி நடக்கிறது இல்லை, இவங்களுக்கு அப்படி நடக்கிறது இல்லை.
ம் ம்.
இதனால வந்து இது வந்து அஸ் அ ஹோலா இந்த சிக்கலும் இருக்கு. அஸ் அரசாங்கமா அஸ் ஒரு ஒலிம்பிக் குழுவாக இந்தியா ஃபெயில் ஆயிட்டாங்கிற ஒரு இதுவும் இருக்குது. இன்னொரு சிக்கல் மெயினாக பேசப்படணும். இதுதான் வந்து இந்த வினேஷ் போகத் என்ற வீராங்கனையை, இந்த வீரரை உருவாக்கிய அந்த பிரச்சனை. இப்போ இதுல வந்து இவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டது வந்து நீங்க ஒரு ரூல் அப்படிங்கிற அடிப்படையில தான் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுல வந்து சதி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல.
ஆனா வந்து கான்ஸ்பிரசி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லல, குத்துச்சண்டை வீரர் விஜேந்திர சிங் அவரே வந்து, ஏன்னா வந்து ஒரு வீரர்களுக்கு வந்து நாங்க வந்து ஒரு நாளைக்கு 5ல இருந்து 6 கிலோ வரைக்கும் எடையை நாங்க குறைச்சிருவோம், எங்களுக்கு வந்து பசியையும் தூக்கத்தையும் கட்டுப்படுத்த தெரியும், அதனால இதுல ஏதாவது கான்ஸ்பிரன்சி இருக்குமோ அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு.
ஆமா, பசியும். ஆமா,
அது மட்டும் இல்லாம பஜ்ரங் புனியா அவங்க சக வீரர், அவர் வந்து தொடர்ந்து வந்து வினேஷ் போகத் வந்து போட்டியில கலந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு சுற்றுலையும் அவங்க ஜெயிச்சுட்டு வரும்போது ட்வீட் வந்து அரசுக்கு எதிராக போட்டுட்டே இருந்தாங்க. ஏன்னா வினேஷ் போகத் வந்து அந்த பாலியல் குற்றச்சாட்டுல மாட்டின பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக கடுமையா போராட்டம் பண்ணாங்க இல்லையா? அதனால சரி அவங்கள வந்து பார்க்காம இருந்தீங்க இல்லையா, இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு வினேஷ் போகத் வந்து பதக்கம் வெல்லும் போது எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க வந்து பார்க்க போறீங்க, எப்படி நீங்க போன் கால் பண்ண போறீங்க அப்படின்னு எல்லாம் வந்து
அது இப்ப இதுதான் இந்த வினேஷ் போகத் இஷ்யூல மைய பிரச்சனை. இப்போ அவங்க வந்து உண்மையிலே உடல் எடையை குறைக்க முடியாம அந்த விதிமுறை மீறல் இல்லாம தான் நடந்திருக்க மாதிரி தெரியுது. ஆனா இந்த இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூ ஆனதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, பிஜேபிக்கும் வினேஷ் போகத்துக்கும் இடையில் நடந்த போராட்டம் தான்.
ம் ம்
இப்போ வினேஷ் போகத் அவங்க ஏற்கனவே ஒலிம்பிக்ஸ், காமன்வெல்த்ல மற்ற ஆசிய போட்டிகள்ல பதக்கம் வாங்கியிருக்காங்க.
ம்.
அவங்க
அவங்க ஏற்கனவே உலகம் அறியப்பட்ட ஒரு வீராங்கனை தான், ஃபேமஸ் வீராங்கனை தான்.
வீராங்கனை தான். அவங்க குடும்பமே, போகத் சிஸ்டர்ஸ், அவங்க குடும்பமே அந்த தங்கல் படம் கூட வந்துச்சுல, இது இவங்க பேஸ் பண்ணி தான் வந்தது இந்த படமே.
ம். இவங்களை பேஸ் பண்ணி தான் வந்து. ம்.
அப்போ அவங்க அந்த ஹரியானாவிலேயே அவங்க ஹரியானா பிவானி டிஸ்ட்ரிக்டே வந்து இந்த ரெஸ்லிங்க்கு ஃபேமஸான டிஸ்ட்ரிக்ட்டு. அந்த அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வர்றாங்க.
அது வந்தது மட்டும் இல்லாம என்ன பிரச்சனைன்னா, இந்த ஸ்போர்ட் ரெஸ்லிங்கோடைய அசோசியேஷன் தலைவராக இருந்தக்கூடிய பிரிஜ்பூஷன் சிங், அவர் பிஜேபி எம்பி.
எம்பி.
அந்த எம்பி தான் வந்து அசோசியேஷன் சங்க தலைவராக இருக்கிறாரு. அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்க மட்டும் வைக்கல, சாக்ஷி மாலிக் அவங்க போன ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கினவங்க. அதுக்கப்புறம் பஜ்ரங் பூனியா அவர் ஆண், அவரும் பதக்கம் வாங்கினவர் ரெஸ்லிங்ல. இப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து அவர் மேல வந்து பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப கேஸ் எல்லாம் வந்து போடவே இல்லை.
பாலியல் குற்றச்சாட்டும் வந்து வீராங்கனைகளை வந்து அவர் வந்து துன்புறுத்தினதான், பாலியல் வன்கொடுமை பண்ணதாக தான் குற்றச்சாட்டு.
துன்புறுத்துறாரு. ஆமா, துன்புறுத்துறாரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பிஜேபி அசரல. ஏன் பஜ்ரங் பூனியா அப்படி சொல்றாருன்னா, இவங்க போராடும் போது பிஜேபி அசரல, எந்த இதுவுமே பிஜேபி தலைவர்கள் பேசல, மாறாக இவங்களுக்கு ஆதரவா பேசலைங்கிறது மட்டும் இல்லாம பிஜேபி சேர்ந்தவர்கள், பிஜேபி ஆதரவாளர்கள் இந்த வீராங்கனைகளை ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கினவங்களை ரொம்ப கேவலமா பேசினாங்க. அப்ப ரொம்ப கேவலமா பேசும்போது இவங்க தொடர்ந்து போராடினாங்க. பிஜேபி அரசு அசஞ்சே கொடுக்கல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, மெடல்ஸ் தூக்கி தூரப்பட போறோம், கங்கையில போட போறோம்னு போராட்டம் அறிவிச்சாங்க.
மெடல்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போய் கங்கை ஆத்துல
ஜந்தர் மந்தர்ல டெல்லியில ரொம்ப நாள் போராடினாங்க. ஒரு கேஸ் கூட போடல. கூப்பிட்டு பேசினாங்க. யாரு பேசினது? பிடி உஷா போன்றவர்கள் பேசினாங்க. ஒரு மோடி பேசவே இல்லை. பிஜேபி தலைவர்கள் முக்கியமான ஆட்கள் பேசல. பிடி உஷா ஒலிம்பிக் சங்க அசோசியேஷன் தலைவர், அவங்க கூப்பிட்டு பேசினாங்க, பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவோம்னு. ஆனா அவர் மீது எஃப்ஐஆர் கூட போடல. பிறகு அதுக்கப்புறம் வந்து இவங்க கங்கையில தூக்கி எரிஞ்சிருவோம் அப்படின்னு போட்ட போனாங்க. அப்பவும் ஒன்றும் நடக்கல. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வழங்கின, ஆமா, இவங்களுக்கு வழங்கின கேல் ரத்னா, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா அவார்டு இதெல்லாம் வந்து அவங்க திருப்பி அழிச்சிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம பிடி உஷா வந்து
அதுக்கப்புறம் ஒரு வழியா பிரிஜ்பூஷன் சிங் மீது வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எதுவும் நடக்கல. கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அது மட்டும்தான் விசாரணை நடந்து அவர் ஒன்றும் பெருசா அவர் தண்டிக்கப்படலை. விசாரணை எல்லாம் ரொம்ப ஸ்பீடெல்லாம் நடக்கல. விசாரணை நடக்கிறது மட்டும் இல்ல, இந்த அசோசியேஷன் சங்க தலைவர் பதவி இருக்கு இல்லையா, அதுல இருந்து இவரை வந்து விலகி வைக்கணும் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கோரிக்கை இவரை பிரிஜ்பூஷன் சிங். ஆனா நடந்தது என்னன்னா, இவர் வந்து அதுல விலகிட்டு போட்டி அடுத்த தேர்தல் நடந்தது. தேர்தலில் யார் ஜெயிச்சான்னா இவருடைய ஆதரவாளர் சஞ்சய் சிங்.
அவரோட ஆதரவாளர்
இப்ப அவர் தான் இன்னைக்கு தலைவரா இருக்கிறாரு. இப்ப இது வந்து அவருடைய ஆதரவாளரை இந்த மல்யுத்த சங்க தலைவர் ஆக்கியாச்சு. இன்னொரு சைடு என்ன நடந்துச்சுன்னா, பிரிஜ்பூஷன் சிங்கோடைய மகனுக்கு பிஜேபி டிக்கெட் கொடுத்துருச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
அம்மா இடம் சீட் கொடுத்துட்டாங்க
ஆமா, இடம் சீட்டு கொடுத்துருக்காங்க இந்த 2024ல. இப்ப இவ்வளவு சப்போர்ட் வந்து பிரிஜ்பூஷன் சிங்குக்கு இவங்க வந்து பிஜேபி தந்திருக்காங்க.
பண்ணிருக்காங்க.
இப்ப இவங்களுக்கு ஆதரவாக வீரர்களுக்கு, அவங்க வீரர்கள் வந்து சும்மா சாதாரண வீரர்கள் இல்லை, ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கினவங்க. அவங்களுக்கு ஆதரவாக பிஜேபி எதையுமே செய்யாத போது பிஜேபிக்கு எதிராக தொடர்ந்து அவங்க வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் வந்து பஜ்ரங் பூனியா அப்படி சொல்றாரு. அவர் முதல்ல ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்ன ட்வீட் போட்டாருன்னா, இந்த வீராங்கனை உலக வென்றுட்டாங்க, வினேஷ் உலகத்தை ஜெயிச்சிட்டா, ஆனால் இந்த இந்திய நாட்டுடைய சொந்த நாட்டுடைய கட்டமைப்பிட்ட தோத்து போயிட்டாங்க.
ம் ம்
She failed the own சிஸ்டம், அவங்க இந்திய நாட்டுடைய கட்டமைப்புல சிஸ்டத்துல அமைப்போடைய போராடி, அதாவது அமைப்புனா என்ன, பிஜேபி கிட்ட போராடி தோத்துட்டாங்க, ஆனா உலகத்தை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாப்புல.
உலகத்தை வென்றுட்டாங்க.
இது வந்து முதல்ல போட்டாப்புல. அதற்கப்புறம் இன்னைக்கு காலையில, அதற்கப்புறம் இவங்க வந்து டிஸ்குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் வந்து வேற போட்டிருக்காரு. எதுக்கிடையில இன்னொரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன சொன்னார்னா, ஜந்தர் மந்தர்ல டெல்லியில இந்த அம்மா போராடும் போது, இவங்க எல்லாம் போராடும் போது, பஜ்ரங் புனியாவும் வினேஷ் சாட்சி மாலிக்கு வினேஷ் பகத் எல்லாம் போராடும் போது ஒண்ணு கூட ஒரு வார்த்தை கூட பேசல மோடி.
சாக்ஷி
ஆனா இவங்க வந்து பதக்கம் ஜெயிக்க போறாங்க, கன்ஃபார்ம் ஆயிட்டு. முத நாள் செமிஃபைனல்ல ஜெயிச்சதுனால பதக்கம் கன்ஃபார்ம் ஆயிட்டு. அப்போ மறுநாள் வந்து தங்கத்துக்கான போட்டி, தங்கம் ஜெயிச்சிட்டா தங்க மகள் தான், தங்கம் ஜெயிக்காட்டாலும் வெள்ளி மகள் தான். அப்போ வந்து தங்கம் ஜெயிக்காட்டாலும் இறுதிப் போட்டியில் ஜெயிக்காட்டாலும் வெள்ளி பதக்கம் உறுதி. அப்போ இந்தியாவுக்கான பதக்கம் வாங்கி தந்த ஒரு வீரராக ஆயிடுவாங்க. அப்போ மோடி எப்படி இந்தியாவின் மகளேன்னு கூப்பிடணும் இல்லையா, அவ்வளவு பாராட்டணும் இல்லையா?
பேச போறாங்க.
இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ வந்து இந்தியாவின் மகளே அப்படின்னு கூப்பிடுவேன்னு அவர் ட்வீட் போடுறாப்புல.
கூப்பிடு.
அதுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அவர் ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த அம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிஜ்பூஷன் சிங்கை பத்தி இவங்க வினேஷ் பகத் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் எதற்காக போட்டியிடுறேன் அப்படின்னா, நான் எனக்கு வந்து நான் மெடல் வாங்குறதுக்காக போட்டியிடல, நான் பல்வேறு மெடல்கள் ஏற்கனவே வாங்கிட்டேன், ஒலிம்பிக்கில் மட்டும்தான் வாங்கலையே ஒழிய மற்ற மெடல்கள்லாம் நான் வாங்கிட்டேன்.
வினேஷ் போகத்தும் அப்படிதானே?
ஆமா, வினேஷ் பகத் தான், வினேஷ் பகத் தான், வினேஷ் பகத் தான். அவங்க வந்து எல்லா மற்ற மெடல்லாம் வாங்கிட்டேன், ஆனா ஒலிம்பிக்கில் மட்டும்தான் வாங்கல. இந்த மெடல் நான் எதுக்காக போட்டிடுறேன்னா, இந்த மெடலை வாங்கிட்டு பிரிஜ்பூஷன் சிங் கிட்ட போய் காமிச்சியே பாரு, நான் வாங்கி காமிச்சிருக்கேன் பாரு அப்படின்னு மூஞ்சில விட்டெறிகிற மாதிரி, மூஞ்சில போய் எச்சி துப்புற மாதிரி, காரி துப்புற மாதிரி காமிக்கணும், அதுக்காகத்தான் நான் போட்டிடுறேன். இந்த கட்டமைப்பை வந்து பாதுகாக்கணும்.
அது மட்டும் இல்ல, இந்த அரசையும் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும். மோடி அரசையும் இது கேள்வி கேட்கணும். ஏன்னா நீங்க வந்து என்ன வந்து நேரடியா பாக்கல இல்லையா, நான் வந்து உங்களை பார்க்க வைப்பேன் அப்படிங்கிறதுக்காண்டிதான் வைராகியத்தோட தான்.
பாக்குறேன். ஒரு வைராக்கியத்தோட தான் அவங்க வந்து இது போட்டிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, இவங்க கலந்துக்கும் போது வந்து பிஜேபி எம்பியா இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத் வந்து ரொம்ப மோசமா வந்து கருத்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அவங்க வேற ட்வீட் போட்டிருந்தாங்க.
ஆமா, என்னன்னா வந்து இவங்களை வந்து நாங்க போட்டியில கலந்துக்க வைக்கிறதே வந்து பெரிய விஷயம்.
பெருந்தன்மை.
இதுதான் மோடியோட பெருந்தன்மை, இதுதான் ஜனநாயகம், எங்களை எதிர்த்து போராடினவங்களுக்கு கூட நாங்க வந்து வாய்ப்பு தரோம் அப்படிங்கிற ஏதோ பிச்சை போடுற மாதிரி வந்து அவங்க வந்து அந்த ட்வீட் போட்டிருந்தாங்க.
இது ரொம்ப ரொம்ப அராஜகத்தனமான ரொம்ப மோசமான மனநிலை இது.
ம்
இவங்களுக்கு ஒண்ணு இவங்க பிச்சை போடல. ஏசியன் போட்டிகள்ல இவங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க, காமன்வெல்த்ல இவங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க. இதே ரெஸ்லிங்ல இப்பவும் ட்ரையல்ஸ் நடந்திருக்குது. ட்ரையல்ஸ்ல ஜெயிச்சு தான் குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்தியா ட்ரையல்ஸ் வச்சிருக்குது. அதற்கப்புறம் வேற உலக போட்டிகள்லையும் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜெயிச்சு தான் பாரிஸுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. பிஜேபி வந்து ஏமா நீ போ அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து அனுப்பல. She qualified on her own.
ம்
Trials பண்ணி அந்த ட்ரையல்ஸ்ல எல்லாரையும் ஜெயிச்சு தான் அந்த போட்டி இந்திய அளவுல போட்டி நடந்திருக்கு, அதுல ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உலக அளவுல வேற போட்டிகள்ல, சர்வதேச போட்டிகள்ல கலந்து அதுல பதக்கங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் தான் குவாலிஃபை ஆயிருக்காங்க. சும்மா குவாலிஃபை ஆகல. ஆனால் பிஜேபி காரங்க எப்படி திரிக்கிறாங்கன்னா, நாங்க தான் வந்து பெருந்தன்மையோட நடந்துக்கிட்டோம், ஹேட், அதாவது இவங்க வந்து பிஜேபி மோடியை பத்தி ரொம்ப வெறுப்போட பேசினாங்களாம்.
ஆமா.
அந்த ஹேட்டை எல்லாம், அந்த வெறுப்பை எல்லாம் அவங்க வந்து கவனிக்காம இவங்களுக்கு சாதகமா பெருந்தன்மையோடு நடந்துகிட்டோம்னு பிஜேபிக்காரர்கள் நிறைய சங்கி ஆதரவாளர்கள் போடுறாங்க.
அதாவது திறமை இருக்கிறவங்களை வந்து எந்த காலத்திலுமே மறுக்கவே முடியாது. எவ்வளவுதான் காரணம் சொன்னாலும் அவங்களுக்கான வாய்ப்பு அதுவா தானா அமைஞ்சிரும்.
வந்துடும்.
அதை தாண்டி வந்து இப்ப வந்து இவங்க வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே பிஜேபி ஆதரவு ஊடகங்கள், அந்த OPindia.com இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த கொண்டாட்டத்துக்கு அப்புறம் தான் விஜேந்திர சிங் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இதுல ஏதோ கான்ஸ்பிரசி இருக்கு அப்படின்ட்டு.
சதி இருக்கு. இப்போ இந்த விஜேந்தர் சிங்கை பத்தி நம்ம சொல்லணும்.
அது மட்டும் இல்ல, இப்ப பிடி உஷாவும் வந்து
விஜேந்தர் சிங்கு கடுமையாக பிஜேபி எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தவர். அவர் காங்கிரஸ்ல சேர்ந்தாரு. அவர் ஒலிம்பிக் மெடலிஸ்ட் தான், குத்துச்சண்டையில ஒலிம்பிக்ல மெடல் வாங்கினவர். பிஜேபி எதிர்த்து கடுமையா பேசிக்கிட்டு இருந்தவர். காங்கிரஸ் டிக்கெட்ல போட்டிக்கிட்டாரு டெல்லியில ஒரு தொகுதியில 2019 தோத்துட்டாரு. அதற்கப்புறம் இப்போ சமீபத்துல திடீர்னு பிஜேபியில சேர்ந்துட்டாரு.
ஓகே,
அதுல ஏதோ இருக்குது. அவரு அது எந்த இன்க்ளினேஷன்ல முத நாள் வரைக்கும் பேசியிருக்காருன்னா சதி இருக்குன்னு பேசியிருக்காரு.
ஆனா அதை தாண்டியும் அவர் இப்ப வந்து இதுல சதி இருக்குன்னு பேசியிருக்காரு. இல்ல, இப்ப நமக்கு என்ன கேள்வினா வந்து பிடி உஷா வந்து முழுக்க முழுக்க பிஜேபி அரசோட ஆதரவாளர். அது போக வந்து இந்த குழுல, அதாவது 117 வீரர்கள் குழுல அனுப்பல டாக்டர்ஸும் வந்து பிஜேபியோட ஆட்கள் தான். சோ இப்ப வந்து விஜேந்திர சிங் வந்து பிஜேபியில இருந்தாலுமே இதுல ஏதாவது கான்ஸ்பிரசி இருக்குமோ அப்படின்னு வந்து டவுட் பண்ணியிருக்காரு.
ஆமா,
அதை தாண்டி வந்து பிஜேபியோட சப்போர்ட்டர்ஸ் அந்த ஊடகங்கள் எல்லாருமே வந்து டப்பு டப்புன்னு வந்து ரொம்ப ஹாப்பியா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதெல்லாம் ஒருங்கிணைச்சு பார்க்கும்போது இருக்குமோ அப்படின்னு நமக்கும் தோணுது இல்லையா?
இதுல இன்னும் ரெண்டு விஷயம், இதுல இன்னும் ஆமா, இதுல இன்னும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து நீங்க மற்ற ரெஸ்ட்லெஸ்க்கெல்லாம் ஓன் பிசியோதெரபிஸ்ட் அலோவ் பண்ணியிருக்காங்க கூட.
எது நீங்க இந்தியால இருக்க மத்த 117 வீரர்களுக்கு இல்ல.
ஆமா, இந்தியால இருந்து ரெஸ்லிங்க்கு போனாங்க இல்லையா, மற்ற ரெஸ்லர்ஸ் வேறு பிரிவுகளில் கலந்துக்கிட்டதுக்கு போனாங்க இல்லையா, அவங்களோட சொந்த பிசியோதெரபிஸ்ட்டை அலோவ் பண்ணியிருக்காங்க கூட டிராவல் பண்றதுக்கு.
ஓ ம் ம் ம்
ஆனா இவங்களுக்கு அலோவ் பண்ணலன்னு சொல்றாங்க. இது ஒண்ணு.
ஓகே. ம்
ரெண்டாவது, இவங்களுடைய பயிற்சியாளர், இவர் வச்சிருக்கிற இந்த அம்மா வச்சிருக்கிற பயிற்சியாளர், உங்களை தனி பயிற்சியாளர், இந்த தனி பயிற்சியாளருக்கும் தனி பயிற்சியாளரையும் இந்திய சம்மேளனம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்
கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. 2016 டோக்கியோலாம் தோக்கும் போது உடனே அந்த பயிற்சியாளர் மீது இவங்க பாஞ்சு விழுந்தாங்க நம்ம அசோசியேஷனு.
ஓகே. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து இப்ப இருக்கிற இப்ப இந்த அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அந்த அசோசியேஷனோட தலைவர் வந்து இதுல என்ன ஏது நம்ம வந்து சரி நம்ம வந்து மேல்முறையீடு அப்பீல் ஏதாவது பண்ணலாம் ஒலிம்பிக்ல அந்த மாதிரி எந்த கருத்தும் சொல்லாம தகுதி நீக்கம் வந்த உடனே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இதுக்கெல்லாம் காரணம் வந்து டயட்டிஷியனும் டாக்டர்ஸும் தான் அப்படின்னு சும்மா பொத்தாம் பொதுவா பயிற்சியாளர் சாரி டயட்டிஷியனும் கோச்சும் தான் அப்படின்னு சொல்லி அவங்க மேல பழிய தூக்கி போட்டு அப்படியே.
சஞ்சய் சிங். சஞ்சய் சிங். ஆமா ஆமா, பயிற்சியாளர். அதுதான் அதுதான் இன்னும் சந்தேகத்தை நமக்கு கூடுதலாக்குது. ஏன்னா இதெல்லாம் ஓவர்சீ பண்ண வேண்டிய, இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய கடமை வந்து யாருக்கு இருக்குன்னா இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷனுக்கு இருக்கு, மல்யுத்த அசோசியேஷனுக்கு இருக்கு. இவங்க தான் வந்து மல்யுத்தத்துக்குன்னு தலைமை பயிற்சியாளர் போவார். இந்தியா நீங்க தனி பயிற்சியாளர் இருந்தாலும் இந்திய மல்யுத்த சங்கத்தோட தலைமை பயிற்சியாளர் போவாரு. இவங்களுக்குன்னு தனி டயட்டீஷியன் இருக்கணும், இவங்களுக்குன்னு தனி பிசியோதெரபிஸ்ட் இருக்கணும். இவங்கெல்லாம் இப்ப இதையெல்லாம் இருக்கு இல்லையா, அதற்கப்புறம் இப்படி ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் நடந்திருக்கு. நீங்க வந்து முத நாள் வந்து நீங்க கரெக்டா 49 கிலோ அந்த ரேஞ்சுக்குள்ள இருந்திருக்கீங்க. ரெண்டாவது நாள் மூணு சண்டை போட்டிருக்கீங்க, 3 போட்டியில கலந்துருக்கீங்க. அப்போ நீங்க நிறைய ஃப்ளூயிடு எடுத்திருப்பீங்க, எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும், சாப்பாடு எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்போ எவ்வளவு அளந்து கொடுக்கறது, சரியா கொடுத்தோமா, என்ன கால்குலேஷன்ல கொடுத்தோம், அப்போ ஒவ்வொரு போட்டி அப்பவும் 3 போட்டி அப்பவும் நம்ம கரெக்டா வந்து கொடுத்துருக்கோமா, ஒவ்வொரு போட்டி முடிவுல நம்ம வெயிட்டை வந்து செக் பண்ணிருக்கோமா, அவங்க உடல்ல எல்லா ஃப்ளூயிடு கரெக்டா இருக்கா, வைட்டல்ஸ் கரெக்டா இருக்கா, டீஹைட்ரேட் ஆகாம இருக்காங்களா, எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கணும், ஆடிட் பண்ணிருக்கணும்.
ம். ம்.
அப்போ அந்த ஆடிட் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு விஷயத்தையும் ஆடிட் பண்ணிட்டு தான் ஓகே இதுல இங்க கோளாறு இருக்குது, இதுல இங்க கோளாறு இருக்கு அப்படின்னு மோரா விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு முடிவுக்கு போகலாம்.
ஓகே ஓகே.
இந்த சஞ்சய் சிங் என்ன பண்ணிட்டாருன்னா இது எதையுமே வெளிப்படுத்தாம உடனே முடிவுக்கு போயிட்டார்.
ம்.
யார் மேல? இவர் பயிற்சியாளர் மேல வந்து உள்றதுக்கு.
ம்.
அப்போ வந்து இது வினேஷ் போகத்தையும் வினேஷ் போகத் பயிற்சியாளரையும் குற்றம் சாட்டுறதுக்கு தான், குற்றம் சாட்டணுங்கிற நோக்கத்தோட தான் சஞ்சய் சிங் செயல்பட்டு இருக்கிறாரு. ஏன்னா கடந்த ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி தான் ஏப்ரல்ல இவங்க தான் இந்த வினேஷ் போகத் சொல்லியிருந்தாங்க, இந்த எனக்கு என்னுடைய சாப்பாட்டுல அடுத்து நடக்க போற பயிற்சி போட்டிகள் போது என்னுடைய சாப்பாட்டுல இவங்க போதை மருந்து கூட கலந்து கொடுத்துருவாங்கன்னு எனக்கு பயமா இருக்குன்னு இவங்க சொல்லியிருந்தாங்க, வினேஷ் போகத் சொல்லியிருந்தாங்க.
இவங்களே சொல்லியிருக்காங்க.
அந்த அளவுக்கு இவங்க மீது அவங்க வந்து அதிருப்தியில இருக்காங்க.
அதிருப்தியில இருந்தாங்க.
இப்ப அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இது வந்து இன்னைக்கு வந்து உலகளாவிய பிரச்சனை ஆயிப்போச்சு. ஏன் உலகளாவிய பிரச்சனை ஆயிப்போச்சுன்னா இவங்க சாதாரணமா ஃபைனல்ஸ்க்கு வரல, ஜப்பானுடைய ஒரு வீராங்கனையை தோற்கடிச்சு வந்திருக்காங்க.
ம்.
அந்த ஜப்பான் வீராங்கனை இருக்காங்கல்ல, அந்த வீராங்கனையை தோற்கடிச்சது இன்னைக்கு ரெஸ்லிங்ல உலகளாவிய ஷாக்கு. ஏன்னா அந்த வீராங்கனை சுசாக்கி, அவங்களுக்கு 25 வயசு. அவங்க 2010ல இருந்து இப்போ வரைக்கும் ரெஸ்லிங்ல இருக்காங்க.
ம்.
2010ல அவங்களுக்கு என்ன வயசா இருக்கும்? 10 வயசு.
ஆ?
2010ல, இன்னைக்கு 2024, 24, 25 வயசு. அப்ப 2010ல 10 வயசு.
ம்.
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அவங்கள இன்டர்நேஷனல்ல யாருமே தோற்கடிக்கல.
85 முறை அவங்க வந்து தோற்கடிக்க
82 முறை இன்டர்நேஷனல் பிளேயர் யாருமே தோற்கடிக்கல. எத்தனை வயசுல இருந்து? 10 வயசுக்கு அப்புறம் ஜூனியர், 21 வயசு, 23 வயசு, ஒலிம்பிக்ஸ், ஆசியனு, இப்படி எல்லா போட்டிகளையும் அவங்க கலந்துருக்காங்க.
ம்.
அவர்களை அந்த சுசாக்கியை யாருமே தோற்கடிக்கல இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ல மட்டும்தான்.
வினேஷ் போகத் தான் வந்து செமி ஃபைனல்ல சும்மா அசால்ட்டா தூக்கி போட்டாங்க.
முதல் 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 வீராங்கனை இல்ல, முதல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுல, காலிறுதிக்கு முந்தைய சுற்றுல தோற்கடிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து அதெல்லாம் வந்து ஷாக்னா நீங்க அது எப்படின்னா, உசைன் போல்ட்டை வந்து ஒருத்தர் ரொம்ப லைட்டா, உசைன் போல்ட் 3 முறை கோல்டு வாங்கினாரு, அவரை தோற்கடிச்ச மாதிரி இருக்கும். அல்லது அந்த மாதிரி ஒரு சாதனை. அதை நீங்க உசைன் போல்ட்ல அதை விட ரொம்ப பெரிய சாதனை. மைக்கேல் பெல்ப்ஸ்ன்னு ஒருத்தர் இருந்தாரு, 28 பதக்கம் வாங்கியிருக்காரு ஒரே ஆள். அவரை வந்து அவர் பிரைம்ல, அவர் பிரைம்ல வந்து ஸ்போர்ட் விளையாண்டுகிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒருத்தர் ஈஸியா தோற்கடிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு பெரிய சாதனை. 10-15 வருஷமா அவங்க தோல்வியே சந்திக்கலைங்க. அவங்கள வந்து தோற்கடிச்சிருக்காங்க. ஜப்பான் வந்து இன்னைக்கு அழுவுது,
எப்படி இது நடந்தது அப்படின்னு தெரியாத அளவுக்கு, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு புரியாத அளவுக்கு இருக்கு.
நடந்ததுன்னு. ஆமா, இன்னும் புரியாத அளவுக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு அவங்க சூப்பரா வந்து பண்ணிட்டாங்க.
அந்த அளவுக்கு பண்ணி ஒரு வீராங்கனையை தோற்கடிச்சு வந்திருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய கிரிட்டு தான், அவங்களுடைய மன உறுதி தான். அவங்க வந்து நீங்க இந்த மாதிரியான ஒரு 100 கிராம் பிரச்சனையில வந்து அவங்க இன்னைக்கு டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கலாம். ஆனா அவங்களுடைய கிரிட் இருக்கு இல்லையா, அந்த மன உறுதி இருக்கு இல்லையா, மன உறுதி வந்து இப்படி சங்கிகள், இப்படி பிஜேபி போன்ற ஒரு மோசமான ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, ஆட்டோகிராட்டா ரொம்ப ஜனநாயகத்தன்மை அற்று ஒரு பாசிச தன்மையோட ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் கூட போடல பாலியல் குற்றச்சாட்டுக்கு. அப்ப வினேஷ் போகத்துக்கு பதக்கம் கிடைக்காம போயிருக்கலாம் ஒலிம்பிக்ல. ஆனா அதை விட முக்கியமானது எதுன்னா, அவர்களுக்கு பின்னாடி, வினேஷ் போகத்துக்கு பின்னாடி இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியா மட்டும் இல்ல, உலகமே நிக்குது. அமெரிக்காவுடைய ஒரு மல்யுத்த வீரர், அவரும் ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கின வீரர், அவர் சொல்லியிருக்கிறாரு, இவருக்கு வினேஷ் போகத்துக்கு வந்து சில்வர் பதக்கத்தை தரணும். அது மட்டும் இல்லாம அவர் ரூல்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிருங்க, ரூல்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிருங்க. இந்த மாதிரியான ரிகரஸான 2 நாள் வெயிட் பண்ற, 2 நாள் வெயிட் செக் பண்ற ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேஞ்ச் பண்ணுங்க, இன்னும் கேட்டகரியை இன்க்ரீஸ் பண்ணுங்க, அந்த மாதிரி எல்லாம் அந்த ஃபெடரேஷனுக்கு, ரெஸ்லிங் ஃபெடரேஷனுக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்ப இவருக்கு உலகம் முழுவதும் ஆதரவு வருது. ஒரு ஒலிம்பிக் பதக்கம் வாங்கினாங்களா வாங்கலையா, அதை வச்சு ஒரு மனிதருடைய வலுவை, ஒரு மனிதருடைய திறமையை எடை போட முடியாது. இந்த வினேஷ் போகத் குறிப்பா கடந்த ஒரு வருஷமா பிஜேபிங்கிற ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த கட்டமைப்பை எதிர்த்து வினேஷ் போகத்துடைய போராட்டம், அந்த போராட்ட குணம், அந்த போராட்ட குணம் தான் வினேஷ் போகத்துக்கு பின்னாடி இன்னைக்கு உலகமே நிக்குது. வெறும் இந்தியா நிக்கல, இந்தியாவில் இருக்கிற பிஜேபி ஆதரவாளர்கள் போன்ற ஒரு இழிவான மனநிலையை கொண்டவங்க தான் வினேஷ் போகத்தை இப்பவும் கிண்டல் பண்றாங்க, வினேஷ் போகத்தை வந்து ஒரு மாதிரியா பேசுறாங்களே ஒழிய, அதை தவிர்த்து விட்டு ஒட்டுமொத்த இந்தியாவும் உலகமும் வினேஷ் போகத்தை இன்னைக்கு பெரிய வீராங்கனை. அவர்கள் இந்த பெறாத பதக்கத்தை விட, அவங்களுக்கு என்ன பதக்கம் கொடுக்க மாட்டாங்கன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணாங்களோ அந்த பதக்கத்தை விட வினேஷ் போகத்துடைய அந்த கிரிட்டு, அந்த மன உறுதி, அது பெரிய அளவில் பாராட்டப்படுகிறது. அந்த மன உறுதிக்காகவே வினேஷ் போகத் அவரை வந்து இன்னும் நெடுநாளைக்கு எல்லோர் மனதிலும் இருப்பார். அதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கிடுவோம்.
நன்றி.
நன்றி.